குருவி சரணம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு சொன்னா, பிரிந்து சென்ற நபர் உங்களை தேடி வருவாரா? பிரிந்து சென்ற நபர் உங்களை தேடி வருவாரா? மீண்டும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டா? சரிங்களா? பிரிந்து சென்ற நபர் மீண்டும் வந்து சேர வாய்ப்புகள் உண்டா? நிறைய இஷ்யூஸ் போயிருக்கு, அதனாலதான் பிரிஞ்ச போயிருக்கீங்க அப்படிங்கிறது தெரியுது. என்னன்னா நிறைய வாக்குவாதங்கள், நிறைய தடைகள் அப்படிங்கிறத சொல்லலாம். ஆஹ் இன்னும் ஒண்ணு, அவங்கள்ட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே வெளிப்படையா பேசல. உங்களோட விஷயத்த நீங்களே ஹேண்டில் பண்ணிடணும், என்னோட விஷயத்த நானே பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி உங்க முடிவை நீங்களே எடுத்ததுதான் ஒரு காரணம் அப்படிங்கறத நமக்கு முன்கூட்டியே பிரபஞ்சம் சொல்லுதுங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே வீட்டுல அப்படிங்கிறப்ப டிஸ்கஸ் பண்ணணும் இல்லைங்களா? இங்க அது இல்லை, அது குறைவு அப்படிங்கறது நமக்கு சொல்லுது. அவங்க ஏன் பிரிஞ்சு போனாங்க அப்படிங்கிறதுக்கு அதுவாதான் காரணமாக இருக்க முடியும். திரும்பி வருவார்களா அப்படின்னு கேட்டா, அவங்க ஏதோ ஒரு சம்திங்ல நிக்கிறாங்க, அவங்களோட வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுனா, அது அவங்க குடும்ப விஷயமா இருக்கலாம், இல்ல வேலையில இருக்கலாம். அதெல்லாம் கிளியர் பண்ற முதல்ல அப்படிங்கறத அவங்க நான் மட்டுமே இதுக்கு போதும், உன்னை நான் கஷ்டப்படுத்த விரும்பலங்கிற மாதிரி சொல்றாங்க. மீண்டும் வந்து சேருவார்களா? கண்டிப்பா வந்து சேருவாங்கங்க. அதை தான் நம்ம ஃபர்ஸ்டே சொன்னோம் இல்லைங்களா? அவங்களோட வேலையில ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அதை முடிச்சுட்டு அவங்க உங்களை வந்து சேருவாங்க. இப்போதைக்கு நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணல, என்ன ப்ராப்ளம் சொன்னியோ அதை நான் சால்வ் பண்ணிட்டு உங்ககிட்ட வரேன், உங்ககிட்ட வர்றப்ப உனக்கு உண்மையான சந்தோஷத்தை கொடுப்பேன் அப்படின்னு இந்த காட்சி சொல்லுதுங்க. அவங்க இது வரைக்கும் சொல்லாதது கூட எதுக்கு அப்படின்னு கேட்டா, ஒரு வகையில உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு, நீங்க கேட்டா கஷ்டப்படுவீங்க அப்படிங்கறதுக்காக அவங்க சொல்றாங்க. திருப்பி வரும்பொழுது ஒரு சந்தோஷம் இருக்கிறது பாருங்க, ஒரு ஹாப்பினஸ், நம்பிக்கை எல்லாமே இருக்குது. சரிங்களா? சரி, பிரபஞ்சம் என்ன சொல்கிறது? எப்பொழுது வருவார்கள்? மறுபடி மறுபடியும் இங்க பாருங்க, ஈகோங்கிறது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா தெரியுது. ஆஹ் அவங்கள நீங்க பேசிருக்கீங்க, அவங்க என்ன சொல்றாங்க, நான் திருப்பி வரேன், ஆனா நீ முன்னாடி மாதிரி இருக்க மாட்டல்ல அப்படிங்கறத கேக்குறாங்க. அத உங்களுக்குள்ளேயே கேட்டுக்கிறாங்க. இப்ப நம்ம போனோம்னா நமக்கு மீண்டும் அங்க அங்கீகாரம் கிடைக்குமா, நமக்கு அந்த சந்தோஷம் கிடைக்குமா அப்படிங்கறத கேக்குறாங்க. ஏற்கனவே பயங்கர கஷ்டத்திலையும் வாக்குவாதத்திலையும் தடைகளையும் தாண்டி தான் வந்திருக்கோம். மீண்டும் நான் போனா எனக்கு உண்மையான சந்தோஷம் கிடைக்குமா அப்படின்னு அவர்களுக்குள் அவங்க யோசனை பண்றாங்க. பாக்குறவங்க யாரும் ரொம்ப வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்கீங்க அப்படிங்கிறது தெரியுது.
இதுல ஒரு பெண் சம்பந்தப்பட்டிருக்காங்க. ஆஹ் ஒரு பெண்ணால இவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. அவங்க கண்ட்ரோல்ல இவங்க வச்சிருக்காங்க. அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை, இன்னும் அவங்களால முழுமையா வெளியில வர முடியல அப்படிங்கிறது தெரியுது. என்னதான் பாசம் இருந்தாலும் இன்னொரு ஒரு பெண் இதுல சம்பந்தப்படுறாங்க. அவங்கள்ட்ட இவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்க சொல்றதான் கேட்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல இருக்கிறதுனால உங்களோட பார்ட்னரால இன்னும் உங்கள்கிட்ட வந்து எதையும் மனசு விட்டு பேச முடியல. அந்த பெண் நட்பா இருக்கலாம், இல்ல அவங்க வீட்டு சைடுல உள்ளவங்க ஆளா இருக்கலாம். ஒரு அவங்க வீட்டு ஃபேமிலி உள்ளவங்க அவங்கள கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறாங்க. The world card. இதுவும் ஒரு சந்தோஷமான விஷயம்தான். வேர்ல்டு கார்டை எப்படி சுத்தினாலும் ஆஹ் ஓரளவுக்கு நல்லது, ஒரு பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இன்னமும் கொஞ்சம் தடை நீடிக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கு தான் அவங்க சுய பரிசோதனை செஞ்சிட்டு இருக்காங்கிறத நமக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க போல இருக்கு. போகுமா வேணாமா, சீக்கிரமா போலாமா, கொஞ்ச நாள் தாமதப்படுத்தலாமா, நமக்கு போனா சரியான அங்கீகாரம் கிடைக்குமா, இல்ல மீண்டும் கஷ்டப்படுவோமா, நம்ம இதை இந்த இப்ப இருக்கிற இந்த சந்தோஷத்தை விட்டுட்டு நம்ம போறோம் அப்படின்னு சொன்னா நமக்கான சந்தோஷம் கிடைக்குமா அப்படிங்கறத நினைச்சு அவங்க ரொம்பவே எதிர்பார்க்கறாங்க, யோசிக்கிறாங்க, அவங்களுக்குள்ளேயே கேள்வி கேட்டுக்கிறாங்க. போகலாமா வேண்டாமா அப்படிங்கிற கேள்வி கேட்டுருக்காங்க. திரும்பி வருவார்களா? நிச்சயம் வருவாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு சொல்லுது. அவங்க உடனே வருவாங்களா அப்படின்னு கேட்டா அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். சரிங்களா? கட்டாயம் அவங்க வந்துருவாங்க. அது சிக்ஸ் டேஸ்ல கூட வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். உம் அதிகப்படியா போனா ஆறு வாரங்கள் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயம் முயற்சி பண்றாங்க, உங்களை வந்து பார்க்கணும், உங்கள்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்க. அப்படின்னு முயற்சி பண்ணினாலும் அவங்க மனசு என்ன சொல்லுதுன்னா, நீ போறியே, உனக்கு சரியான ஒரு அங்கீகாரம் சந்தோஷம் கிடைக்குமா செக் பண்ணிக்கோ, அதுக்கப்புறம் நீ முயற்சி பண்ணு, ஏன்னா ஒவ்வொரு டைமும் போய் ஏமாந்துட்டு வராத அப்படிங்கிறத எச்சரிக்கைப்படுத்துறாங்க. நிச்சயம் திரும்பி வருவாங்க. வாழ்த்துக்கள் ஆயிரம்.